இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொலால், இன்சொல்லுனா என்ன அப்படின்னா ஈரம், ஈரம்னா அன்பு, அலைங்கிறது கலந்து, மனதுல அன்பு கலந்து இருக்கணும். படிறு இலவாம், படிறுங்கிறது வஞ்சனை இல்லாம இருக்கக்கூடாது, வஞ்சனை இருக்கக்கூடாது. வஞ்சனைன்னா என்னன்னா ஒரு ஆளால நமக்கு காரியம் ஆகணும், அவங்கள பத்தி காரியம் ஆகதற்காக புகழ்ந்து சொல்வது, இல்லாததையும் பொல்லாதையும் பத்தி புகழ்ந்து சொல்வது, மனதுக்குள்ள ஒண்ண வச்சு வெளியில ஒண்ணு சொல்லக்கூடியது வஞ்சனை சொல். அப்படி எந்த வஞ்சனையும் இருக்கக்கூடாது. செம்பொருள், செம்பொருள்ங்கிறது அறம், வார்த்தையில உண்மை இருக்கணும். கண்டார்னு உணர்ந்தவர், வாய்ச்சொல். இன்சொல்லுக்கு மூன்று சொற்கள் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு மனதுல அன்பு இருக்கணும், ரெண்டாவது வஞ்சனை இருக்கக்கூடாது, வார்த்தையில உண்மை இருக்கணும். இப்ப செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். வாய்ச்சொல்லுங்கிறது இங்க வாயில தானே நம்ம பேசுவோம். எதுக்கு வாய்ச்சொல்லுன்னு பேசுவோம் சொல்லியிருக்காங்கன்னா, செம்பொருள் கண்டார், செம்பொருள்களை அறம் உணர்ந்தவர்கள், அறம் உணர்ந்தவர்கள் அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களுமே எப்பவுமே உயர்வாக இருக்கும். அதன் போலதான் மற்றவர்களையும் உண்மையாகவே பார்க்காங்க. அவங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள் நல்ல சொற்களா தான் இருக்குமே தவிர தீய சொற்கள் அவங்க வாயில வரவே வராது. அதுக்காக தான் இங்க வாய்ச்சொல்லுன்னு போட்டிருக்காங்க. செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அறத்தை உணர்ந்தவர்கள் வாயில வரக்கூடிய வர சொற்கள் நல்ல சொற்கள் தான், தீய சொற்கள் வராது. இன்சொல்லால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். பொருள் இன்சொல், இன்சொல்லாவது ஆள், இன்சொல் ஆள் இருக்குல்ல, ஆளுங்கிற சொல் எதுக்காக வந்திருக்குன்னா அந்த பாடலுடைய ஓசையை நிறைகிறதுக்காக இந்த ஆளுங்கிற சொல் வந்திருக்கு. அதுக்கு பொருள் கிடையாது, அது அசைநிலை. ஈரம், ஈரம்னா அன்பு, அலைங்கிறது கலந்து, படிறு இலவாம் வஞ்சனை இல்லாத, செம்பொருள் உண்மை பொருள், கண்டார் உணர்ந்தார். விளக்கம்: இன்சொல்லாவது மனதில் அன்பு கலந்து இருக்க வேண்டும், வஞ்சனை இல்லாத சொல்லாக இருக்க வேண்டும், வார்த்தையில் உண்மை இருக்க வேண்டும். இங்கு செம்பொருள் என்று கூறுவது அறத்தை. அறம் உணர்ந்தவர்களுக்கு எல்லாம் உண்மையாக தோன்றும். அதனால் அவர்களின் சொல்லை உண்மை சொல்லாக எடுக்க வேண்டும் என்று செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் என்கிறார். வாய்ச்சொல் என்று இருக்கிறது, சொல் என்று இருக்கலாமே. உயர்ந்தவர்கள் வாயில் நல்ல சொற்களே அன்றி தீய சொற்கள் வராது. அதனால்தான் வாய்ச்சொல் என்கிறார்.